ஒரு ஊரில் ஒரு சிற்பி இருந்தாராம். அந்த சிற்பி அழகான ஒரு சிலையை வடிச்சுக்கிட்டு இருந்தாராம். அப்போ பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தர் அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கான ஒரு சிலை வேணும். அதாவது சிற்பின்னா சிலைகளை எல்லாம் வடிக்கிறவங்க. நம்ம கோயிலில் போய் சுவாமி பார்த்துருப்போங்க இல்லையா, அந்த சிலைகளை வடிக்கிற சிற்பி கிட்ட வந்து எனக்கு பூஜை பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு சிலை வடித்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க வந்திருக்காரு. அப்போ அவர் பார்க்குறாரு, இந்த சிற்பி அழகான ஒரு பெண் தெய்வத்தோட சிலையை செதுக்கிட்டு இருந்தார். ஆனால் அதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்தோட சிலை கீழே இருக்குது. அப்போது இவர் வந்து ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாரு அந்த சிற்பி கிட்ட, சிற்பியே, இந்த ஏற்கனவே ஒரு சிலை இதே மாதிரி அழகாக பண்ணியிருக்கிறீங்க, எதுக்கு இன்னொரு சிலை நீங்கள் வடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இன்னொரு சிலையை நீங்கள் எதுக்கு செதுக்கிட்டு இருக்கிறீங்க? கஷ்டப்பட்டு செதுக்கணும், அப்போ தான் அந்த சிலை வந்து உருவாகும். ஒரு பெரிய கருங்கல்லில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி செதுக்கி செதுக்கி தேவையில்லாத பாகங்களை எல்லாம் எடுத்துட்டோம்னா ஒரு அழகான சிலை நமக்கு கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு சிலை இருக்குதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த சிற்பி சொல்கிறாரு, இல்லை ஐயா, அந்த சிலை வந்து பழுதடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்படியா, அது பழுதடைஞ்சிருக்கா? ரொம்ப அழகாக இருக்கே கீழே இருக்கிற சிலையும், நீங்கள் இன்னொரு சிலையும் வடிச்சிட்ருக்கீங்க, அதுவும் அழகாக தான் இருக்குது, எப்படி ரெண்டு சிலை ஒரே மாதிரி இருக்குது, நீங்கள் பழுதடைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னோடனே அந்த சிற்பி சொல்கிறாரு, ஐயா, அந்த சிலையோட கீழே இருக்கிற அந்த சிலையோட மூக்கில் பாருங்கள், லேசாக ஒரு விரிசல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது இவர் போய் இப்படி கிட்ட போய் பார்க்குறாரு, ஒரு சின்னதாக ஒரு விரிசல் மட்டும் அந்த மூக்குக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். அப்போது இவர் அந்த சிற்பிக்கிட்ட சொல்கிறாரு, ஆமாம், இப்போ தான் கவனித்தேன், இது எங்கே வைக்க போகிறாங்க? கோவில்லையா வைக்க போகிறாங்க? ஆனால் தள்ளி இருந்து பார்த்தா தெரியாதே, இது எங்கே வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சிற்பி சொல்கிறாரு, ஒரு 40 அடி உயரத்தில், அதுவும் அங்கே பாருங்கள், அவ்வளோ உயரத்தில் ஒரு கோபுரத்து மேலே இந்த சிலையை வைக்க போகிறாங்க, அதுக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அந்த பெரியவர் சொல்கிறாரு, ஏங்க ஒரு 40 அடி உயரத்தில் கொண்டு போய் நீங்கள் இந்த சிலையை வைக்கும்போது யாராவது போகிறவங்களுக்கு வர்றவங்களுக்கு அதில் இருக்கிற அந்த சின்ன ஒரு கீறல் மாதிரி இருக்கிற ஒரு பின்னம் வந்து தெரியுமா? நீங்கள் எதுக்காக இன்னொன்று போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு செதுக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் அதுக்கு பேசாமல் இதையவே ஆமாம்மா நல்லா பண்ணிட்டேன்னு சொல்லி கொடுத்துட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த சிற்பி சொல்கிறாரு, கரெக்டு தான், நான் கொடுத்துடலாம் தான், ஆனால் ஒரு ஒரு முறையும் நான் ஒரு புதுசாக ஒரு சிலையை செதுக்கும் போதோ இல்லை அந்த கோவிலை நான் கடந்து செல்ல முற்படும் போதோ எனக்கு வந்து இந்த கோவிலில் இந்த ஒரு சிலை லேசாக ஒரு கீறல் இருக்கிற சிலையை நம்ம கொடுத்துட்டோம், நம்ம ஏமாற்றி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோங்கிற அந்த மனசில் வந்து அந்த எண்ணம் உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு எண்ண உறுத்தலோடு நான் வாழ்கிறதுக்கு நான் விரும்பலை. ஸோ நான் வந்து நல்லதையே செய்யணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால குட்டீஸ், நம்மளும் என்ன பண்ணணும்? யாரையும் ஏமாற்றக்கூடாது, எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம யாரையும் ஏமாத்திடக்கூடாது. நல்ல வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக லேசாக போய் அப்படி இப்படி ஏதாவது ஒரு இது பண்ணி ஏமாத்திடக்கூடாது. மனசாட்சிப்படி மனசில் தோன்றுறது, ஐயோ நம்ம இதை இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம அதை பண்ணாமல் இருக்கணும் குட்டீஸ். Thank you.